ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு வித்தியாசமானது காமிக்க போகிறேன். நான் காலையில் கொலுசு போட்டிருந்தேன். அதை வந்து நான் கழட்டிட்டு இது பாலிஷ் பண்ணலான்னு பண்ணேன். சரி, இது எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். பாலிஷ் நல்லா தான் வந்துச்சு உங்களுக்கு. அதனால தான் சரி, அது ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு தெரியல, அதனால் நான் வீடியோ எடுக்காமட்டேன். அதனால் இது பாருங்கள், இன்னொரு பீரோவில் இந்த வேறு வெளியில் வச்சிருந்த பழைய கொலுசு இங்கே பாருங்கள். இப்போ இது வந்து இந்த லிக்விட் இது வந்து நான் இதுலேருந்து ஆன்லைன்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். எய்ப்ஸ் இது வந்து இன்ஸ்டன்ட். இது வந்து சில்வர், கோல்டு, டைமண்ட்ஸ் எது வேணாலும் வந்து இது பண்ணலாம். ஓகே, இப்போ இது எப்படி இருக்குன்னு சும்மா லைட்டாக பாருங்கள். இது பாருங்கள், இது காலையில் ஊற்றி வச்சு ஊற வச்சது தண்ணி. இந்த லிக்விட் தான் இது, அந்த கொலுசுக்கு ஊற வச்சது. ஆனால் இது போட்டோன்னு இப்போ பளிச்சு நிற்கும் பாருங்களேன். அதுக்கா சரி, இது வருதா இல்லையான்னு தெரியலாம நான் வீடியோ எடுக்காம விட்டேன். இப்போ பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஒரு செகண்ட்லலாம் கலர் மாறுது அது தெரியுதுங்களா? பளிச்சுன்னு வருது பாருங்கள். எவ்வளோ ஒரு இது மேஜிக் மாதிரி இருக்குது எனக்கு இது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு வருது பார்த்தீங்களா? நம்ம வந்து இப்போ எமர்ஜென்சியாக கடைக்கு போகாமல் நம்ம வீட்டிலே பாலிஷ் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் ஹாஃப் ஆஃப், இதில் ஹாஃப் காமிக்கிறேன். இப்போ இந்த கொலுசு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு வச்சு பாருங்கள் போட்ட ஒரு செகண்ட்லேயே. அதே இது பாருங்கள், என்ன மிச்சம் இருக்குது பாருங்கள், கரைன்னு இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதா டிஃப்ரென்ஸ்? பக்கத்தில் காமிச்சா ரெண்டுமே பளிச்சுன்னு தெரியுது. இங்கே பாருங்கள், இதுக்கோ இது வந்து இப்போ லிக்விட் ஊற்றினேன், உங்கள் கண் மேலே தான் ஊற்றினேன். திருகாணி போட்டு எடுத்துறேன். அதில் நான் இந்த ஏற்கனவே ஊற வச்சு திருவாங்க ரொம்ப பளிச்சுன்னு அது இங்கே பாருங்கள், இந்த கையில் இப்படி தொட்டாலே இதுவும் பாருங்க பார்த்தீங்களா? அடுத்து மிச்சத்தை காமிக்கிறேங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு வேணால் இதை ஆர்டர் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு லிங்க்கு தரேன். இது மற்றவங்க எப்படி சொல்லாலும் தெரியாது. பட் ஆனால் இது வந்து இது வந்து நான் இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இது வந்து விளம்பரத்துக்கோ அதுவரை எதுவும் கிடையாது. யான் பற்ற இன்பம் பெருக வையகம், அவ்வளோதான். இது வந்து எமர்ஜென்சியாக இப்போ நம்ம கடைக்கு போய் பாலிஷ் பண்ணுறதா இருந்தால் கொடுத்துட்டு ரொம்ப நேரம் வச்சிட்ருக்கணும், செஞ்சுருக்கணும். அதுக்கு வந்து இது எவ்வளோ கொஞ்சம் பெஸ்ட் இல்லையா உங்களுக்கு? எமர்ஜென்சியாக டக்குன்னு 5 மினிட்ஸில் இங்கே பாருங்கள் க்ளீன் பண்ணிடலாம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே போட்டேன். எனக்கு இது பார்க்க பார்க்க ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. இப்படி நம்மளே பாலிஷ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங்ஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், பளிச்சு ஆயிடுச்சா இல்லையா? உங்க முன்னாடி கரையன்னு தானே எடுத்தேன் நான். அச்சோ, அது முன்னாடி ஃபோட்டோ எடுக்க மாட்டேனே. இங்கே பாருங்கள், இது வேணால் இன்னும் கொஞ்சம் அழுக்கு இருக்கும், அதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கூட ஊற வைக்கலாம். இவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக வந்துச்சு பாருங்கள் பளிச்சுன்னு. இது வந்து பாருங்கள், இந்த இதில் ஒரு கலர்லாம் இது வந்து இந்த கலர்லாம் போகவே இல்லை பார்த்தீங்களா? எனாமல் இதெல்லாம் போகவே இல்லை பாருங்கள். எனாமல் பெயிண்ட்லாம் இருக்குது பாருங்கள், அப்படி இருக்குது. ஒரு செகண்டில் பளிச்சுன்னு ஆயிடுச்சு.